ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளே அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனில் பார்த்தீங்கன்னா என்விஎஸ்பின்னு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். என்விஎஸ்பி டைப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே முதல்ல என்விஎஸ்பின்னு வருது இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். அங்கே கிளிக் ஹியர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து சைன் அப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். இங்கே பாருங்கள், சைன்இன் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ரிஜிஸ்டர் நம்பர் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி கேப்சாவை நம்ம போட்டு என்ன பண்ணலான்னா நம்ம வந்து சைன்இன் பண்ணிக்கலாம். நீங்கள் சைன்இன் ஒரு முறை நீங்கள் பண்ணி வச்சுருந்தா போதும், இது மாதிரி சேவ் ஆகிடும். சேவ் ஆகிட்டு நீங்கள் அடுத்தடுத்து உள்ளே போகும்போது இந்த மாதிரி நீங்கள் சேவ் கொடுத்தீங்கனாலே ஓகே ஆகிடும். கேப்சா வந்து பார்த்து நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் போட்டிங்களோ ஸோ அந்த ஓடிபி வந்த உடனே ஓடிபி என்ன பண்ணுங்கன்னா ஓடிபியை வந்து டைப் பண்ணிவிடுங்க. நம்ம ஓடிபியை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு முடித்த உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே ஃபார்ம் சிக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்திங்கன்னா ஒரு ஒரு சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபார்ம் சிக்ஸை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்படி தான் இருக்கும். நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸ்டேட் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நாடுன்றதால தமிழ்நாடை வந்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா எந்த தாலுக்கால வருதுன்னு சொல்லிட்டு அதையும் கேட்டிருக்காங்க. அது எந்த தாலுக்கால வருதோ நீங்கள் அதை கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிக்கு போயிட வேண்டியது தான். பியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய நேம் கொடுத்துருங்க. கீழே இருக்கிற அந்த கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்லேயும் அதே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்போஸ் வந்து தமிழில் உங்களுக்கு தப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் வந்து தமிழில் வந்து டைப்பிங் போட்டுக்கோங்க. நீங்களே வந்து டைப்பிங் மாற்றி டைப்பிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண கேட்குது. ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோவை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே முன்னாடியே நீங்கள் க்ராப் பண்ணி வச்சுக்கோங்க. டூ எம்பிக்கு மு முன்னாடியே க்ராப் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எடுத்து நீங்கள் போடுறதுக்கு. ஸோ வந்து இந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் கேட்கும். இங்கே வந்து நீங்கள் சேவ் கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து எப்போவுமே கிளிக் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு அந்த நெக்ஸ்ட்டுன்னு வந்தால் தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு வரும். நெக்ஸ்ட்டுன்னு கிளிக் பண்ணோடனே இப்போ சி ஆப்ஷன் வந்துட்டோம். சியில் வந்து உங்கள் ரிலேட்டிவ் யாராச்சும் இருக்காங்களா, அதாவது ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், மதராக இருக்கலாம், ஃபாதராக இருக்கலாம், அந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நேம் வந்து இப்போ இங்கே வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். யாருடைய நேம் என்ட்ரு பண்ண போகிறோமோ அவங்களுடைய நேம் என்ட்ரு பண்ணிட்டு கீழே கிளிக் பண்ணிங்கன்னா தமிழில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணோம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்குது. செல்ஃபுன்னு கொடுத்து மொபைல் நம்பரை நம்ம வந்து யாரோட யாருக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய மொபைல் நம்பரை போடணும். நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடிலாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆப்ஷனல் தான். இ போயிடலாம். இ வந்து ஆதார் நம்பர் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பர் இருந்தவுடனே நம்ம என்ன பண்ணலாம், ஆதார் நம்பரை பார்த்து நம்ம டைப் பண்ணிக்கோங்க.
இப்போ யாருக்கு அப்ளை பண்ண பண்ண போகிறோமோ அவங்களுடைய ஆதார் நம்பரை நம்ம வந்து என்ட்ரு பண்ணோம். பார்த்து பொறுமையாக எல்லா நம்பரும் ஏதாச்சும் ஒரு நம்பர் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் இந்த நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன்ஸ் வராது. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டுன்னு வந்த உடனே தான் நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் கரெக்டாக போட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஆப்ஷன் வந்து எஃப். எஃப்க்கு வந்து மெயிலாக ஃபீமேலாக கேட்டிருக்காங்க. மெயிலுன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன். ஜியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்குது. இயரு, நெக்ஸ்ட் வந்து மந்த்து, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட்டு, இந்த மாதிரி ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்து நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணிங்கனாலும் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக வராது. இந்த நெக்ஸ்ட்டு வந்து அந்த ப்ளூ கலராக மாறினோடனே அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் கீழே வந்து ஓகே ஆகும். இப்போ ஏதாச்சும் டாக்குமெண்ட் நீங்கள் வந்து ப்ரூஃப்க்கு ஏதாச்சும் வைக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து ஆதார் கார்டு ப்ரூஃபாக வைக்க போகிறேன். ஸோ அதை வந்து இப்போ நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஃபைலில் முன்னாடியே க்ராப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா டூ எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து க்ராப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் இதுக்கு வந்து முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, நம்மளுடைய ஃபோட்டோ, இது ரெண்டும் இருந்தாவே நம்ம வந்து அப்ளை ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிடலாம். வீட்டிலேருந்து வித்தின் எ மினிட்ஸில் வந்து இதுக்கு தேவையான ஒரு டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம வந்து இதை வந்து சரி பண்ணிடலாம். நெட்ஒர்க் வந்து இன்னும் அதிகமாக இருந்துச்சுங்கன்னா ஈஸியாகவே வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ வந்து நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்ட உடனே இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு போயிட்டு நெக்ஸ்ட் வந்து இப்போ எயிட் ஏல வந்து நம்மளுடைய அட்ரஸ்லாம் கேட்குது. நம்மளுடைய அட்ரஸ் வந்து டோர் நம்பர், அது நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரீட், என்ன ஸ்ட்ரீட்டோ நம்ம வந்து அந்த ஸ்ட்ரீட் நேம் கொடுத்துடலாம். ஸ்ட்ரீட் நேம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்மளுடைய வில்லேஜ், நம்ம எந்த வில்லேஜில் இருக்கிறோமோ அந்த வில்லேஜ் நீங்கள் மேலே என்ன நீங்கள் இங்கிலீஷில் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து இந்த டைப்பிங் மாதிரி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே தமிழில் அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும்.
நெக்ஸ்ட் வந்து உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் எந்த ஊரில் இருக்கோ அது கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பின்கோட் நம்பரை வந்து சரியாக பார்த்து கொடுத்துக்கோங்க. பின்கோட் நம்பர் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எந்த தாலுக்காவில் உங்கள் ஊர் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டுக்கோங்க, எந்த தாலுக்கான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் யூடின்னு பார்த்தீங்கன்னா இப்போது மறுபடியும் நம்மளுடைய ரெசிடென்சியல் அட்ரஸ்க்காக ஏதாச்சும் ப்ரூஃப் கேட்குறாங்க. ஸோ நான் வந்து இதுக்கும் நான் ஆதார் கார்டு தான் கொடுக்க போகிறேன். ஸோ எனி எனி அதர்னு சொல்லிவிட்டு ஆதாரை நான் வந்து கிளிக் பண்ணிவிட்டு டைப் பண்ணிவிட்டு இப்போ வந்து மறுபடியும் நான் ஆதார் கார்டை வந்து சூஸ் பண்ண போகிறேன். இப்போது ஃபைலில் போயிட்டு நான் மறுபடியும் ஆதாரை தான் சூஸ் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டு ஃபோட்டோ மட்டுமே போதுமானதாக தான் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு மட்டுமே நீங்கள் வைங்க. ஃப்ரண்ட்டு பேக் ஃப்ரண்ட் வைக்கணுமா பேக் வைக்கணுமான்னு குழப்பத்தில் இருக்காதிங்க. ஃப்ரண்ட்டு மட்டுமே நம்மளுக்கு போதுமானது. ஏன்னா நம்பர் பார்த்தே கண்டிப்பாக நம்ம எந்த அட்ரஸில் இருக்கோம் நாங்களே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து இதையும் நான் வந்து ஃபோட்டோ வச்சுட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனுக்கு நான் வந்து போயிடுறேன். இங்கே பாருங்கள், டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எந்த வில்லேஜுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நான் எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் நேம் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஸ்டேட்டை கேட்டிருக்காங்க. ஸ்டேட் கேட்டோடனே நம்மளுடைய ஸ்டேட்டும் நான் கொடுத்துட்டேன். இங்கே வந்து டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்கும் இப்போ வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த எவ்வளோ நாளாக நீங்கள் அங்கே இருக்கிறீங்க அப்படின்னா, நான் டில் வரைக்கும் அங்கே தான் இருக்கேன் அப்படின்றதால இன்றைக்கி என்ன டேட்டோ அதை நான் கொடுத்துட்டேன். நான் எந்த மந்த்து வரைக்கும் இருக்குது, எந்த இயர் வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பிளேஸுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ பிளேஸையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிளேஸை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. எந்த பிளேஸ்லேருந்து நம்ம பண்ணுறோம், எந்த பிளேஸில் நம்ம இருக்கிறோம் அப்படின்றதுக்காக. ஸோ வந்து இப்போ டேட்டு டேட் வந்து இன்றைக்கான டேட் அதுவே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த டேட்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பிளேஸை வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன்ஸ் போவோம். நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன் வந்து அவ்வளோதான், லாஸ்ட் ஆப்ஷன் இது. இது வந்து கேப்சா. நம்ம வந்து கேப்சாவை கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா டைப் பண்ணணும். கேப்சா வந்து டைப் பண்ணி யாருக்கு மெசேஜ் போகும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எந்த பர்சன் நம்ம நம்பர் போட்டோமோ, எந்த பர்சனுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணமோ அவங்களுக்கு வந்து அந்த நம்பர் போகும். அவங்கக்கிட்ட நீங்கள் ஓடிபி கேட்டு இந்த கேப்சா கிளிக் பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நீங்கள் கேட்டு இந்த என்ட்ரு ஓடிபின்னு இருக்குது இல்லையா, இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அக்னாலஜ்மெண்ட் இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இது ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சப்மிட் பட்டனை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அக்னாலஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். Your application successfully submitted. உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you thank you for வாட்சிங்.